இதெல்லாம் சில ஜெப குறிப்புக்காக ஜெபிக்க போறோம். நீங்களும் சும்மா இருந்தீங்கன்னா சேர்ந்து என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பெரியவர், தேசத்துக்கு ஜெபம் தேவை. கண்டிப்பா எப்படினாலும் ஜெபிக்கணும், அதான் முக்கியம். அதனால நீங்க வந்து உங்க வீடுகள்ல நீங்க இருக்கிற இடத்துல நல்லா ஜெபம் பண்ணுங்க. எல்லா மக்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். யாருமே அந்த அமைதியா இருந்துடக்கூடாது. எங்களை வேதம் கூறுகிறது, உன் வாயை விரிவாய் தர நான் நன்மையினால் நிரப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் ஜெபத்தை கேட்கிற தேவன், நம்ம ஜெபிக்கணும். ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் வசனம் போட்டிருக்குது. அதனால ஜெபிக்கும் போது நம்ம ஜெயத்தை இருக்க முடியும். அன்னாள் வந்து ஆலயத்துல வந்து ஜெபித்தாங்க, குழந்தைக்காக ஜெபித்தாங்க. ஆண்டவர் அவங்க அழுகையும் ஜெபத்தை கேட்டாங்க. அவங்க ரொம்ப பாதைகளை கடந்து வந்திருந்தாங்க. ரொம்ப அழுகையின் பாதை, கண்ணீரின் பாதையில நடந்து கடந்து வந்தாங்க. அநேக நிந்தனைகள், அவமானங்கள், குழந்தை இல்லைன்னு சொல்லி. அவங்க ஒரு கணவர் வந்து இரண்டாவது கல்யாணம் அவங்களுக்கு பத்து குழந்தைகள் ஆண்டவர் கொடுத்திருந்தாரு. இவங்களுக்கு குழந்தை இல்லைங்கிறதுனால ரொம்ப அழுது இருதயத்தெல்லாம் ஊற்றி தெய்வ சமூகத்துல அழுது கண்ணீர் வடிச்சு புலம்பி ஆண்டவர்கிட்ட சாமுவேலுங்கிற ஒரு மகனை கேட்டு வாங்கினாங்க. அப்புறம் திருப்பி அஞ்சு பிள்ளைங்க பிறந்தாங்க அவங்களுக்கு. அப்படி போராடி பிறந்ததுதான் சாமுவேலு. அதனால நம்ம ஜெபிக்கும் போது எப்பேற்பட்ட காரியத்திலிருந்து ஆண்டவர் ஜெயிந்துருவார். எப்பேற்பட்ட தடைப்பட்ட ஆசீர்வாதத்தெல்லாம் கர்த்தர் கொண்டு வந்துருவார். போராடி ஜெபிக்கணும். கண்கள் ஜெபிப்போமா? ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட தகப்பனே, உம்முடைய சமூகங்களை தாழ்த்தி வெறுமையாக்குறோம்ப்பா. கல்வாரி ரத்தத்தினால் எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தி ஆவியானவர் ஆளுகை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற ஏசப்பா, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிறேன் ஐயா. தோரிஷக தேரி மக்க தரபரி சலபரி கலபரு தரபரி கமா தோரிஷக தேரி மக்க தரப. ஆண்டவரே, இந்த ஜெப குறிப்புல தகப்பனே நிறைய பிள்ளைகளை ஜெபிக்கிற பிள்ளைகளா நீர் எழுப்பி தாங்கப்பா, எழுப்பி தாங்க தகப்பனே. ஜெபிக்கிற மக்கள் எழுப்பும் ஆண்டவரே, ஜெபிக்கிற மக்கள் எழுப்பும் ஆண்டவரே, ஜெபிக்கிற மக்கள் எழுப்புங்கப்பா. கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும், ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. ஜெபிக்கிற மக்களை எழுப்பி தாங்கப்பா, உங்க பிள்ளைகளை மாற்றுங்கப்பா, உங்களுடைய கரம் கிரியைச்சிட்டுப்பா. ஆசீர்வதிங்க தகப்பனே, ஜெபாவியை தந்து ஆசீர்வதி ஆண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே. தூரிஷக தீரி மக்க தரவரி சலவரி கலவருக்க தரவா. ஜான் ஜெபராஜ் நீங்க வெளியே அழைத்து வந்த கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஜாமீன்ல வெளியே வந்தாங்க, அதுக்காக நன்றி ஏசப்பா. அவங்க மனைவி பிள்ளைகளோட தகப்பனை இணைஞ்சு வாழ உதவி செய்யுங்க தகப்பனே. மாம்சத்தை எது செயல்படாதபடி காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. ஆண்டவரே, நீ தகப்பனே பசோத்திர பசோத்திர இணைத்த ஆண்டவரே கர்த்தாவே, கர்த்தர் இணைத்தது மனிதன் பிரிக்காது இருக்க கடவன் சொல்லி வேதத்துல வாங்க தகப்பனே ஸ்தோத்திர திருமண ஆர்வமே சொல்லுவாங்க தகப்பனே. அதே போல கர்த்தாவே உடைய மகன் ஆண்டவரே அந்த மகளை பிரித்து விடாதபடி தகப்பனே, இந்த மகள் ஆண்டவரே கர்த்தாவே இந்த மகனை விட்டு நகர்ந்து போகாதபடி இந்த குடும்பங்கள் கட்டப்பட வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் ஐயா. ஜான் ஜெபராஜ் குடும்பங்கள் கட்டப்பட வேண்டுமா ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய பலத்த கரம் பிள்ளைகளை பொறுப்படுத்துமே ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா, குறைகள்லாம் நிறைவாகட்டி, அற்புதம் நடக்கட்டி, அதிசயம் நடக்கட்டியா கர்த்தர் மகிமைப்படுங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன். நல்ல தகப்பனே, ஆமென். நன்றி செலுத்துறப்பா. ஆர்த்தி என்ற அந்த மகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். சினிமா நடிகர் குடும்பம் தான் தகப்பனே. ஆனாலும் கர்த்தாவே புறஜாதிகளுக்கெல்லாம் நீர்தானப்பா த-, தகப்பன் நேசப்பா. ஆண்டவரே புறஜாதிகளுக்கு நீர் தேவனப்பா, சோத்திரப்பா. எல்லா மக்களுக்கும் நீர்தானப்பா தேவன். ஆண்டவரே ஆர்த்திய தெய்வ கருத்துல ஒப்புடுறையா ஜெயமோகன் நம்முடைய கருத்துல வைக்கிறேன் தகப்பனே. ஆண்டவரே துரிஷக்கா தீரி மக்கா தரப்பா அந்த பிள்ளைகளை தகப்பனை பிரித்து வேடிக்கை பார்க்கிற பிசாசு கிரியில கட்டி ஜெபிக்கிறையா. பிரிவினை ஆவியில கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால கட்டி ஜெபிக்கிறேன் தகப்பனே. இயேசுவின் நாமத்தில கட்டி ஜெபிக்கிறேன். ஜெயரவி தெய்வ கருத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன்ப்பா. ஆர்த்தி உங்க கருத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். பிள்ளைகள் கர்த்தாவே ஸ்தோத்திரம் இணைத்து நீர் ஆசீர்வதியுமாண்டவரே, ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வதிங்க தகப்பனே. தன் மனைவியை தேடி வரட்டும் தகப்பனே, மனைவியை தேடி வர ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஸ்தோத்திர ஸ்தோத்திர ஸ்தோத்திரியா. ஆண்டவரே ஆர்த்தி ஆசீர்வதிங்க தகப்பனே, கணவரை ஆசீர்வதிங்க தகப்பனே. இப்படி கருத்துல ஒப்பு கொடுக்குற கர்த்தர் பொறுப்படுத்தி நடத்துங்க, மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறேன். பிள்ளை கூடி சீக்கிரமா கூடி ஜெ-, கூடணும் தகப்பனே. பிள்ளை சீக்கிரமா கூடி உங்களுடைய சமூகத்துல வந்து சாட்சி சொல்ல ஜெபிக்கிறேன் தகப்பனே. கிருபை செய்யுங்க தகப்பனே. ஆண்டவர் ஜெயரவி ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆர்த்தி ஆசீர்வதிங்கப்பா. அவங்களை கொடுக்கப்பட்ட பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. சோத்திரப்பா. குடும்பங்கள் நல்லபடியா அழகு முறையில கட்டி வந்த குடும்பமாப்பா தகப்பனே. இந்த நாளிலேயே ஆண்டவரே கர்த்தா பல பிரச்சனை சந்தித்து கொண்டு இருக்கு. ஆனாலும் தெய்வ கர்த்தர் ஒப்பு கொடுக்குறோம்ப்பா. அந்த பிள்ளைகளுடைய குடும்பத்தை மறுபடியும் கட்டி நீர் எழுப்ப வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்க, பரிசுத்தப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு நான் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அப்பா ஜெபத்தை கேட்டு ஜெயந்தர தேவனுக்கு கோடி சோத்திர தகப்பனே. இந்த வேளையிலையும் தகப்பனே சோத்திர ஆண்டவரே, சோத்திர தகப்பனே, சோத்திரம் கர்த்தாவே. ஊழியர் பிள்ளைகளுக்காக நாங்க ஜெபிக்கிறியா. ஊழியர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்துமாட்டாரே, பரிசுத்தப்படுத்துமாட்டாரே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஊழியர் பிள்ளைகளை கர்த்தர் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஆவி என்ன ஒரு ஆளுகை செய்யுங்கப்பா. ஊழியர் பிள்ளைகள் மத்தியில ஒரு எழுப்புதல் பற்றி பிடிக்கட்டே, ஆத்மாக்கள் கொல்லைப்பொருளை ரட்சிக்கப்பட வேண்டுமா ஜெபிக்கிறேன். ஊழியர் பிள்ளைகளுக்கு தகப்பனே நீ ரட்சிப்பினால் அலங்கரிங்க, ரட்சிப்பினால் அலங்கரிங்க, ரட்சிப்பினால் அலங்கரிங்க, ரட்சிப்பினால் அலங்கரிங்க, ரட்சிப்பினால் அலங்கரிங்க. ஆண்டவருடைய ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துங்கப்பா, மேன்மைப்படுத்துங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. ஊழியர் பிள்ளைகளுடைய குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். இயேசுவின் ஜெபிக்கிறேன். இந்திய தேசத்துக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. இந்திய தேசத்தை உங்க கருத்துல வைக்கிறேன், பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. இந்திய தேசத்தை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. தேசத்துக்கு விரோதமாய் போராடுகிற பொல்லாத ஆவியெல்லாம் நிர்மூலமாகட்டும், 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 நிர்மூலமாகட்டும். இந்திய தேசத்துக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா பிசாசின் கிரியில கட்டி ஜெபிக்கிறையா. விக்கிரத்தின் கிரியில கட்டி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தை கட்டி ஜெபிக்கிறேன். இந்திய தேசத்துக்கு விரோதமாய் கிரீச்சிற பிசாசின் கிரியில கட்டி ஜெபிக்கிறையா.
இயேசுவின் நாமத்தினால் இந்த பிசாசின் கிரியில கட்டி ஜெபிக்கிற கர்த்தரை கல்வார் தெளிக்கிற தகப்பனை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிற ஆண்டவரே. சோத்ர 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 சோத்ரா. ஆண்டவரே, விழிஞ்சிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய நாமம் மேம்படட்டியா. தேசம் ஜெபிக்கிறேன். தேசத்தை ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா, எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா, தேசம் முழுவதும் ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா. கர்த்தருடைய வல்லமை வெளிப்பட வேண்டுமா ஜெபிக்கிறியா. கர்த்தருடைய கர அற்புதங்களை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். தேசம் முழுவதும் ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா. உலகம் முழுவதுக்காக நான் ஜெபிக்கிறேன். உலகம் முழுவதும் இருக்க எல்லா மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எல்லா மக்களையும் பரிசுத்தப்படுத்துங்கப்பா, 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 பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உலகம் முழுவதும் எல்லா மக்களையும் பரிசுத்தப்படுத்தி ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்கப்பா. தோரிஷா கதீரி மக்க தர வரி சல வரி கலவரு கத்தர வரி சல வரி கவ. உலகம் முழுவதும் ஒரு எழுப்புதல் பற்றி பிடிக்கட்டியா, ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா, ஒரு எழுப்புதல் தீ பற்றி எல்லா மக்களுடைய போக்குவரத்து எல்லாம் கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும்படியா ஜெபிக்கிறேன். ஏசப்பா ரத்தம் எல்லா பிள்ளைகளுமே பூசப்படுவதாக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் தடையில் நீக்கி போடுங்கப்பா. உங்க நான் மாத்திரம் வெங்கட்டு ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமெனையா. எல்லா ஜாதி மக்களையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா. எல்லா மதத்து மக்களையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்கப்பா. கர்த்தர் நீங்க ரட்சித்து தரப்போற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில ஜெபிக்க நல்ல தகப்பனே, ஆமெனையா. இந்த அண்ணா நகர் பகுதியில ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா. அந்த அண்ணா நகர் பகுதியில ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா. இந்த அண்ணா நகர் பகுதியில ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா. அண்ணா நகர் பகுதியில ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டியா. அண்ணா நகர் பகுதியில ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டும். கர்த்தருடைய கரம் கிரியைச்சிட்டும் ஆசீர்வதிங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். திருச்சபைக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. திருச்சபையை ஆசீர்வதியும் ஆண்டவரே. திருச்சபையை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. திருச்சபையில ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டும். கர்த்தருடைய வல்லமை வெளிப்படட்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்ம ஜெபித்த எல்லா ஜெபத்தையும் கேட்டு தேவனுக்கு கரங்களை தட்டி நன்றி செலுத்துவோம். சோத்ரம் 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 ராஜா, நன்றி செலுத்துறோம்ப்பா. கோடா கோடி நன்றி. இயேசுவின் நன்றி நல்ல தகப்பனே, ஆமென்.